மீடியாவை மீட் பண்ணும்போது என்ன சொன்னாங்க, அங்கே கேட்கக்கூடிய கேள்விகள் மூலமாக அவர் கொந்தளிப்பார், அது இயல்பாக நடக்கும். ஆனால் இப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த டிவிகே விஷயத்துல இருந்து மீடியாவை தாண்டி இவர் வந்து ஸ்டேஜ்லேயும் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து விமர்சிக்கிற மாதிரி ஆகுது. அது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி டீல் பண்ணுறாங்கன்னா, டிவிகே தரப்பில் வந்து ஜான் கிட்ட நான் பழகுனதுனால எனக்கு தெரியும். ஜான் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டால் வந்து இப்படி ஒரு நெரேட்டிவ் செட் ஆகிடக்கூடாது, டிவிகே வெர்சஸ் என்டிகேன்னு ஆயிடக்கூடாது, அதில் கவனமாக நம்ம இருக்கணும், நம்முடைய இலக்கு வந்து டிஎம்கே தான். ஸோ அப்போ வந்து இப்போ வந்து திட்டமிட்டே வந்து நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கோ அல்லது நம்ம சொல்ல க கருத்துக்கோ மாற்று கருத்துக்கோ அவன் பதில் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த சைடுல இருந்து விஜய் பதில் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ விஜய் பதில் கொடுத்தாருன்னா அங்கே வந்து முக்கியத்துவம் பெறும். அது முக்கியத்துவம் பெற்ற கேட்டால் அப்போ அந்த இடத்துல ஒரு நெரேட்டிவ் செட் ஆகிடும். என்னன்னு கேட்டால் டிவிகே வெர்சஸ் என்டிகே அப்படி ஆயிரும். அப்படி வரக்கூடாதுன்றது தான் அவங்க டிவிகே தரப்பு. அப்போ நம்ம கண்டுக்காம போங்க, அப்போ சின்ன பிள்ளைகளை வச்சு பதில் கொடுங்க வேணா. ஆட்சியிலேயே இல்லாமல் இப்போதான் வந்துட்டு இருக்கிற ஒரு நபரை போய் நீங்கள் இலக்கு வச்சு ஒரு அளவுக்கு மீறி தாக்கும் போது ஒரு வார்த்தை வருது இல்லை, ஸ்டாலின் கிட்ட பேசி வந்து சபரீசனை மீட் பண்ணிட்டாரு, ஸ்டாலினை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசிட்டாரு, அதனால வந்து இனிமேல் வந்து வந்து டிஎம்கே விமர்சிக்க மாட்டாரு, டிஎம்கே விட கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் தான் விமர்சிப்பாரு அப்படின்னு ஒரு ஒரு பேச்சு இருக்குல்ல, அது வலுவாயிடுது. அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா வந்து இயல்புலேயே வந்து திமுக எதிர்ப்புக்காக அண்ணன் கிட்ட இருக்கிற அந்த கொள்கை பிடிப்புள்ள தம்பிகள் வந்து தளர்றதுக்கான ஒரு வாய்ப்பாயிடுதுன்னு நான் நினைக்கிறேன். சீமானை வந்து சின்ன பசங்களை வச்சு அவன் பைத்தியக்காரன், அவனை வந்து சாவ போகிறான், அவன்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னும் போது அப்போ ஒரு தலைவர் இல்லை. சீமான் வந்து ஒரு மக்கள் தலைவராக இருக்கும்போது ஒரு எட்டரை பர்சன்ட் ஓட்டு வாங்கின ஒரு தலைவர் வந்து ஒரு சின்ன பசங்களை வச்சு அட்டாக் பண்ணுறது அது மோசமான உத்தி தான். அது அந்த உத்தியை வந்து தவெக பண்ணுது. நாம் தமிழருக்கு இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற கட்சிகளுக்கு ஒரு மாற்று அரசியல் தனித்து போட்டி அப்படின்னும் போது மூன்று கட்சியிலுமே தான் வந்து சமமாக வந்து அவர் எதிர்த்தாதான் வந்து சீமானுக்கு வந்து அது சரியானதாக இருக்கும்னு என்னுடைய பார்வை. நீங்கள் வந்து திராவிட கட்சிகளை விட்டுட்டு விஜய் மட்டுமே இலக்கு வச்சிங்கன்னா அது வந்து பரவலான ஒரு கருத்து இருக்குல்ல, எப்படி இருந்தாலும் வந்து வாக்கு வங்கி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சேதாரம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்கு தான் இருக்குது. அதை வந்து சீமானே ஒத்துக்கிற மாதிரி ஆகிடுது. ஏன்னா நீங்கள் உங்களுடைய இலக்கு நீங்கள் யாரை வைக்கிறீங்கன்னா வெறும் விஜய் மட்டுமே வைக்கிறீங்க. சீமான் பொறுத்த வரைக்கும் கேட்டால் தம்பின்றது வேற சார், நான் என் தம்பி வருவான் போவான்றது வேற. ஆனால் டே போடா வாடா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அது சரியானது இல்லை. அது என்னுடைய பார்வையில் வந்து கேட்டால் அப்படி பேசும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவர் திமுக வந்து எதிர்ப்பை வந்து விட்டு விலகிறாருன்ற அந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா சீமானுடைய
Real one உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் cheguvera Jaishankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
இப்போ சோசியல் மீடியாவை திறந்தாலே டிவிகே சார்புடைய யூத் இளைஞர்கள் வந்து சீமான நேரடியாகவே அட்டாக் பண்றாங்க. முடிச்சிருவோம், சம்பவம் செய்திருவோம் அப்படிங்கிற வீடியோக்களை வந்து பரவலாக பார்க்க முடிகிறது. இப்போ சீமான நேரடியாகவே டிவிகே உடைய இளைஞர்கள் விமர்சனம் பண்ணக்கூடிய நிகழ்வை எப்படி பார்ப்பது? இதனுடைய பின்னணி என்னவா இருக்கும்?
இல்லை, பின்னணி நான் வந்து ரொம்ப கவனமாக கேளுங்க. நான் வந்து டிவிக்கு சோர்ஸில் வந்து சில தம்பிகள் நம்ம வந்து என்ன தான் கடுமையாக நான் பேசினாலும் வந்து நட்புன்ற முறையில் இருப்பாங்க. ஆனால் அவங்க தலைவரை கடுமையான விமர்சனம் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு வந்து அதிருப்தியும் தெரிவிப்பாங்க. அதே சமயத்தில் வந்து ஒரு சோர்ஸாக வந்து இருக்கும்போது அவங்கக்கிட்ட பேசும்போது எனக்கு ஒரு ஒரு சில விஷயம் தெரிய வந்து என்னென்னா, சீமான் வந்து விஜய் வந்து ஒரு உரிமையிலையோ அல்லது வந்து ஒரு காட்டமாக வந்து விமர்சிக்கும் போது இந்த போடா வாடான்ற வார்த்தையை பேசுகிறார் இல்லையா, ஆமாம், ஒருமையில் பேசுறது, ஒருமையில் வந்து விமர்சிக்க போடா வாடான்னு பேசுறது, உங்கள் தத்துவம் என்னடா, நீ எதுக்குடா நீ அரசியலுக்கு வந்த அப்படின்லாம் பேசும்போது வந்து
ஒற்றுமையிலான விமர்சனங்கள். ஆனா அது உரிமைன்னு சொல்லப்பட்டாலும் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சியுடைய தலைவர்.
இல்லை, சீமானுக்குன்னு ஒரு பாணி இருக்குது சார், அது நம்ம சொல்லணும். சீமானுக்குன்னு ஒரு பாணினா நான் அதுக்காக நான் பேசுகிறேன்றதுனாலே நான் இதை வந்து ஆதரிக்கிறன்றது கிடையாது. ஒரு அரசியல் கட்சி தலைவராக வந்து அவர் இருக்கும்போது மற்ற அரசியல் கட்சி தலைவர்களை பேசும்போது மரியாதையை தான் பேசணுன்றது ஒன்று இருக்குது. ஆனால் அவருக்குன்னு ஒரு பாணி இருக்குது. கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டா வந்து விஜய் என் தம்பி வருவான் ஒருமையில் அப்படி இப்படி பேசுறதுலாம் இருந்தது. அதை வந்து எதிரணியில் இருக்கவங்க, அதை நான் சொல்ல தாவேக்கில் இருக்கிற தரப்பில் இருக்கிறவங்க வந்து விஜயோ அல்லது விஜயை சார்ந்தவர்கள் அல்லது அவருடைய தொண்டர்கள் எப்படி எடுத்துப்பாங்கன்னு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து நான் வந்து கொஞ்சம் வந்து தரக்குறைவாக பேசுகிறாரு, அனில் குஞ்சுகள்னு சொல்லி பேசுகிறாரு, வந்து ஒருமையில் வந்து வாடா போடா எதுக்குடா நீ வந்து இப்படிலாம் பேசும்போது விஜய் வந்து நேரடியாக வந்து அதுக்கு பதில் கொடுக்க வேண்டாம். ரெண்டாம் கட்ட தலைவர் கூட சீமான் குறித்து பேசினா எதுவும் பேச வேணாம். எனக்கு என்னன்னா, எதனால் நான் இதை வந்து நான் கேட்டேன்னா விசாரிக்க போகிறேன்னா, விஜய் வந்து சீமானுக்கு பதில் தரல. சரி, நீங்கள் வந்து சொல்கிற மாதிரி கேட்டால் நான் வந்து பலம் வாய்ந்தவர்கள், தன்னை விட பலம் குறைந்தவர்களுக்கு வந்து பதில் சொல்ல முடியாது, பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி கடந்த காலம் சொன்னார் இல்லையா மேடையில் ஒரு அப்படின்னா பண்ண. ஆனால் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அது சொல்லுவாங்கள்ல, அடுத்து நான் புசியான் தவிர்த்துட்டு நான் சொல்கிறேன், ரெண்டாம் கட்ட நிர்வாகிகள் இருக்கிறாங்கல்ல அந்த கட்சியிலேயே, இந்த ராஜமோகன் அவங்கெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா சீமானுடைய கருத்துக்கு வந்து பதில் சொல்லாமல் இருக்கிறாங்க, கடந்து போகிறாங்க. டிவி டிபேட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்கிறாங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது திட்டமிட்டே வந்து சீமானை வந்து இவங்க என்ன செய்கிறாங்க கேட்டால், அந்த மாநாட்டில் வரக்கூடிய இருக்கிற நபர்கள் இருக்கிறாங்கல்ல, அந்த தம்பிகள் சின்ன சின்ன பசங்க இருக்காங்கல்ல, அவங்கள விட்டு வந்து சீமானை வந்து அடிக்கிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க தொடர்ச்சியாக வந்து கேட்டால் இது IT wing வந்து தவெக IT wing இதை செய்யுது. என்னென்னா சீமானை வந்து இப்போ பேச உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுதான் சாட்டை தம்பி கூட சொல்லியிருப்பார் உங்களுக்கு அவருடைய வீடியோவில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, சாட்டை துரைமுருகன் சொல்லியிருப்பார் என்னென்னா, சீமானை வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களை வச்சு வந்து அவன் சாவ போகிறான், ரொம்ப அதாவது கேட்டிங்கன்னா வந்து சீமான் வந்து அதுக்காக நான் ஒரு தலப்ப ஒரு தலைப்பட்சமாக நான் பேசலை.
சாட்டை துரைமுருகன்
சீமான் வந்து ஒரு தலைவரை பேசும்போது நாகரிகமாக பேசணும். அதை தாண்டி விமர்சனம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் அனில் குஞ்சுகள் வார்த்தையெல்லாம் பயன்படுத்துகிறாருல, அதுக்கு வந்து இவங்க என்ன செய்கிறாங்க கேட்டிங்கன்னா விஜயோ விஜயை சார்ந்த முதல் கட்ட நிர்வாகிகள் பதில் சொல்ல வேணாம், மாவட்ட அளவுலையும் பதில் சொல்ல வேணாம், சின்ன பசங்க வராங்கல்ல அதை வந்து அவங்கள வச்சு அடிக்கணுன்றது வந்து பிளான். இது திட்டமிட்டு தான் அதை செய்கிறாங்கன்றதை நான் தவெக தரப்பில் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன், நான் சோர்ஸில் தெரிஞ்சுக்கிட்டேன். அது திட்டமிட்டே பண்ணுறாங்க. அதாவது ஒரு பையன் வந்து இதுக்கு முன்னாடி தெரியும்னு நினைக்கிறேன், இப்போ இதில் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், அவனை வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து தற்செயலாக அந்த மாநாட்டுக்கு வந்தவங்க பேசுகிறத ஏதோ ஒரு பைட் எடுத்த மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் அப்படி கிடையாது. திட்டமிட்டே வந்து சின்ன பசங்களை வச்சு சீமானை வந்து ரொம்ப தரக்குறைவாக வந்து பேச வைக்கிறாங்க. ஒருமையில் பேசுறது மட்டுமே இல்லாமல் அவன் சாவ போகிறான், அவன் வந்து அவன் சம்பவம் செஞ்சிருவான், அவனை கீழ்ச்சிருவான், பிடிங்கிருவான், அது மாதிரி ஒரு மாதிரி பேசுகிறானுங்கள, அது வந்து திட்டமிட்டு செய்யறது.
சம்பவம் செய்திருவோம்.
எல்லாருக்கும் பார்க்கும்போது தெரியும் அது தற்செயலாக வந்து பேசுகிறதா தெரியும். அது சீமானை வந்து ஒரு வகையில் வந்து இவங்க சீமானுடைய அந்த நடவடிக்கைக்கு வந்து பதிலடி நடவடிக்கை வந்து நம்ம இப்படி பண்ணாமல் சின்ன பசங்களை வச்சு பேசுங்க, பொம்பளை பிள்ளைங்களை வச்சு பேசுங்க. அதனால தான் கடந்த முறை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் ஒவ்வொருத்தர் பேசியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவானந்தா சாலையில் வந்து ஒரு பெண் வந்து பேசியிருப்பாங்க, அவன்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி பேசுறது அப்படி சொல்லிட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், உதயநிதியை கூட ஒரு வார்த்தை பேசுவாங்க, அவங்கெல்லாம் ஒரு ஆள் கிடையாது ஒருமையில் பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து குறைச்சிட்டாங்க. இப்போ ஐடி விங்லஸ் வந்து இப்படி பேச வச்சு அதை ஸ்ப்ரெட் பண்ண வைக்கிறது வந்து சீமானுக்கு எதிராக வந்து ஒருமையிலையும் கீழ்த்தரமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா அவனை இவனேன்னு சொல்லி பேசுகிறதும் சரி, அதாண்டி அவன் சாவ போகிறான், அவன்லாம் ஒரு ஆளே கிடையாது, அவன் இப்படி பேசுறது, இது திட்டமிட்டு பேச வச்சு IT wing மூலமாக அதை ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க.
இப்போ திட்டமிட்டு பேச வச்சாலும் அல்ல அங்க வந்திருக்கக்கூடிய தவெகவுடைய இளைஞர்கள் பேசினாலும் இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தங்களுடைய தலைவனை எதிரில் இருக்கக்கூடிய ஒருவன் வந்து கடுமையாக டேய் வாடா போடா அப்படின்னு சொல்லி விமர்சிக்கும் போது அந்த தங்களுடைய தலைவனின் கீழ் அந்த கட்சியில இருக்கக்கூடிய இளைஞர்கள் கொந்தளிப்பது இயல்பான விஷயம் தான். அப்போ சீமான் வந்து விஜயை அடிப்பது, அட்டாக் பண்ணுவது, விமர்சிப்பது சரியான ஒரு கருத்தா?
இல்லை, பொதுவாகவே வந்து சீமான் வந்து எந்த கட்சியும் வந்து சீமான் வந்து எதிர்க்கிறவர் தான். அப்படி தான் கடந்த காலத்தில் இருந்திருக்கு. வந்து அவர் வந்து திமுகவும் சரி, அதாவது குறிப்பாக ஆட்சியில் இருக்க க கட்சியை வந்து கடுமையாக விமர்சிப்பார். கடந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவும் அண்ணா திமுகவும் கேட்டால் திமுகவை கடுமையாக விமர்சிப்பார், அண்ணா திமுகவும் விமர்சிப்பார். ஆனால் வந்து அது வந்து என்ன சொல்ல மேலோட்டமாக இருக்கும். ஆனால் வந்து இப்போ வந்து என்னென்னா வந்து இவர் ஆளுங்கட்சியும் கிடையாது எதிர்கட்சியும் கிடையாது, விஜய் வராருன்னும் போது விஜய்க்கு வந்து இதன் மூலமாக பெரிய ஒரு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கிற மாதிரி ஆகுதுன்னு தான் என்னுடைய பார்வை. எனக்கு சீமான் வந்து நான் ஒரு கட்டத்தில் நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, சீமான் வந்து தன்னுடைய கட்சியினரை வந்து நிர்வாக அதாவது கட்சி தொண்டர்களை வந்து தக்க வச்சுக்கிறதுக்காக ஒரு போராடுறாரு. ஏன் வந்து ஏன்னா நாம் ஏன் தத்துவம் என்னன்னு கேட்குறாரு, கொள்கை என்னன்னு கேட்குறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா தான் சார்ந்த தத்துவம் என்ன கேட்டால் தமிழ் தேசிய சித்தாந்தம், அந்த தத்துவம், கொள்கை, கோட்பாடு இதெல்லாம் வந்து இவர் வந்து ஸ்ட்ராங்காக வச்சிருக்கும் போது இதுலேருந்து விலகி போய் ஒரு மாற்று அரசியல் தரத்துக்கு விஜய் வந்திருக்கிறாருன்றதுனால இங்கிருந்து யாரும் போயிடக்கூடாதுன்றதுக்காக தன்னை தன் கட்சியினர் வந்து தற்காத்துக்கிறதுக்காக தான் இவர் பேசுகிறாரு அப்படின்ற எண்ணத்தில் நான் இருந்தேன். ஆனால் இப்போ பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்ல இவர் திமுக வந்து விட்டுட்டு முழு நேரமாக வந்து விஜயை வந்து விமர்சிக்கிறாரு. அது ஒரு கட்டத்தில் வந்து சீமானுடைய இயல்பு வந்து உணர்ச்சி வசப்பட்டு பத்திரிகையாளர்களை பேசுறதுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து கேள்விகள் கேட்கும் போதே அப்படி தான் கேட்பாங்க. சீமானை வந்து சீண்டி விடணும்னு சொன்னால் அது கடந்த காலத்தில் நான் நேர நிறைய தடவை நான் வந்து சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த சீமான் இந்த விஜயலட்சுமி விஷயம் கூட இன்றைக்கி நீதிமன்றம் வரைக்கும் போய் ஏன் மன்னிப்புன்றது நிற்கிதுன்னா, சீமானை வந்து ட்ரிகர் பண்ணுறது ரொம்ப எளிது. என்னன்னு கேட்டிங்கன்னா, மீடியாக்காரனை மட்டும் பேச விட்டோம்னா அவன் வேணும்னுமே திட்டமிட்டு அந்த கேள்வியை கேட்பான். அதுக்கு ஒரு எமோஷன் ஆவார், கொந்தளிப்பார். அது வந்து பேசும் பொருளாயிடும், ட்ரோல் ஆகிடும். அப்படி தான் கடந்த காலத்தில் வந்து விஜயலட்சுமி குறித்து இவர் பேசின சில வார்த்தைகள் வந்து கடுமையாக வந்து பெண்கள் மத்தியில் வந்து ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி ஆனது கூட காரணம் அதுதான். அவர் வந்து என்னென்னா மீடியாவை மீட் பண்ணும்போது என்ன சொன்னாங்க, அங்கே கேட்கக்கூடிய கேள்விகள் மூலமாக அவர் கொந்தளிப்பார். அது இயல்பாக நடக்கும். ஆனால் இப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த டிவிகே விஷயத்தில் வந்து மீடியாவை தாண்டி இவர் வந்து ஸ்டேஜ்லேயும் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து விமர்சிக்கிற மாதிரி ஆகுது. அது அவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்படி டீல் பண்ணுறாங்கன்னா, டிவிகே தரப்பில் வந்து ஜான் கிட்ட நான் பழகுனதுனால எனக்கு தெரியும். ஜான் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டால் வந்து இப்படி ஒரு நெரேட்டிவ் செட் ஆகிடக்கூடாது, டிவிகே வெர்சஸ் என்டி என்டிகேன்னு ஆகிடக்கூடாது, அதில் கவனமாக நம்ம இருக்கணும். நம்முடைய இலக்கு வந்து டிஎம்கே தான். ஸோ அப்போ வந்து இப்போ வந்து திட்டமிட்டே வந்து இவரை பேச வைக்கிறாங்கன்றது அவர் உணர்றாங்க அவங்க டிவிகே தரப்பில். அப்படி தான் நான் நினைக்கிறேன். அப்போனா நீங்கள் பதில் கொடுக்காதீங்க, என்ன வேணா பேசும். அப்போ என்ன வேணா பேசினா பதில் கொடுக்காதவங்கள என்ன நினைக்கிறாரு சீமான் என்ன ஆகுறாருன்னு கேட்டிங்கன்னா, இயல்பாக நடக்குது பாருங்க. இது நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளர் இவர் கூட நம்ம மணியண்ணன் கூட சொல்லியிருப்பார். அப்போ இயல்பாக வந்து கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இருக்க இருக்க நீங்கள் அதிகமாக வந்து நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கோ அல்லது நம்ம சொல்ல க கருத்துக்கோ மாற்று கருத்துக்கோ அவன் பதில் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த சைட்லேருந்து விஜய் பதில் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ விஜய் பதில் கொடுத்தாருன்னா அங்கே வந்து முக்கியத்துவம் பெறும். அது முக்கியத்துவம் பெற்று கேட்டால் அப்போ அந்த இடத்துல ஒரு நெரேட்டிவ் செட் ஆகிடும். என்னென்னு கேட்டிங்கன்னா டிவிகே வெர்சஸ் என்டிகே அப்படி ஆயிரும். அப்படி வரக்கூடாதுன்றது தான் அவங்க டிவிகே தரப்பு. அப்போ நம்ம கண்டுக்காமல் போங்க, அப்போ சின்ன பிள்ளைகளை வச்சு பதில் கொடுங்க வேணாம் அப்படின்ற மாதிரி. அப்போ இவர் என்ன ஆகுறாரு கேட்டிங்கன்னா, இவர் அடுத்த கட்டத்துக்கு போகாமல் என்ன செய்றார், மேலும் கொஞ்சம் கூடுதலாக வந்து விஜயை வந்து கடுமையாக தாக்கும்போது இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, வந்து இருக்கிற இந்த வாக்குகள் இருக்குல்ல, சீமானுக்கு விழக்கூடிய வாக்குகள் இருக்குல்ல, அந்த வாக்குகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து மெல்ல மெல்ல இவர் வந்து திமுகவுடைய எதிர்ப்புக்காக இருக்கும் பாருங்க. திமுக வந்து அண்ணன் வந்து திமுக வந்து கடுமையாக எதிர்க்கிறாரு. நம்ம அண்ணன் யார் சீமான் அண்ணன் வந்து திமுகவை க கடுமையாக எதிர்க்கிறாரு. ஏன் காரணம் கேட்டிங்கன்னா அங்கே தான் இருக்குது கொள்கை. என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழ் தேசியம், திராவிடம். அப்போ நீங்கள் திராவிடத்தை விட்டுட்டு நீங்கள் என்ன சரின்னு கேட்டிங்கன்னா வந்து விஜயை வந்து விமர்சிக்கும் போது நீங்கள் தமிழக வெற்றி கழகம் வச்சுக்கிட்டாலும் வந்து விஜய் வந்து அடிப்படையில் தமிழும் தான், அதில் ஒன்றும் யாருமே மாற்ற முடியாது அதெல்லாம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து வந்து திராவிடத்தை வந்து விட்டுறீங்க, ஆதரிக்கலை. இப்போ வந்து சீமான் வந்து திமுக ஆதரிச்செல்லாம் பேசவே இல்லை. ஆனால் அவங்கள கண்டுக்காமல் விட்டுட்டு ஆட்சியிலேயே இல்லாமல் இப்போ தான் வந்துட்டு இருக்கிற ஒரு நபரை போய் நீங்கள் இலக்கு வச்சு இவ்வளோ தாக்கும்போது ஒரு ஒரு அளவுக்கு மீறி தாக்கும்போது ஒரு ஒரு வார்த்தை வருது இல்லை, ஸ்டாலின் கிட்ட பேசி வந்து சபரீசனை மீட் பண்ணிட்டாரு, ஸ்டாலினை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசிட்டாரு, அதனால வந்து இனிமேல் வந்து வந்து டிஎம்கே விமர்சிக்க மாட்டார், டிஎம்கே விட கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் தான் விமர்சிப்பார் அப்படின்னு ஒரு ஒரு பேச்சு இருக்குல்ல, அது வலுவாயிடுது. அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா வந்து இயல்புலேயே வந்து திமுக எதிர்ப்புக்காக அண்ணன் கிட்ட இருக்கிற அந்த கொள்கை பிடிப்புள்ள தம்பிகள் வந்து தளர்றதுக்கான ஒரு வாய்ப்பாயிடுதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் ஒரு ஒரு லிமிட் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இங்கே உங்களுடைய இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுக தானே காலம் காலமாக. அப்போ அந்த இலக்குலேருந்து நீங்கள் மிஸ் ஆகக்கூடாது. நீங்கள் விஜய் எதிர்க்கலாம், அவருக்கு தத்துவம் இல்லை, கொள்கை இல்லை, அவங்களுடைய கொள்கை தான் இவர் சொல்கிறாரு, திராவிட கொள்கைன்னு தான் அவர் சொல்கிறாரு, பெரியார் வச்சிருக்காரு, இதெல்லாம் சொன்னால் கூட ஒரு எல்லை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சமமாக தானே எதிர்க்கணும். அதுதானே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே வந்து திராவிட கட்சிகள் ரெண்டுத்தையும் எதிர்க்கணும், வந்து விஜய் எதிர்க்கணும். ஆனால் முழுக்க முழுக்க விஜய் எதிர்ப்பேன்னு போகும்போது ஏதோ அப்போ நீங்கள் ஒரு அசைன்மெண்ட்டுக்காக செய்கிறாங்கன்ற அந்த ஒரு பேச்சு வருது இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழுக்கு வந்து ரொம்ப டேஞ்சர். இது நாம் தமிழர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அங்கே அங்கே இருக்கிறவங்க வந்து பிடி தளர்ந்துரும். இப்போ இப்போ திமுக வந்து எதிர்க்க மாட்டேங்கிறாரு, அப்போ ஒரு ஏதோ ஒரு அசைன்மெண்ட் இருக்குன்ற மாதிரி யாரு நம்ம சொல்லலை, அதை பரவலாக சொல்கிறோம் கேட்டிங்கன்னா. அப்போ வந்து வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அதாவது கேட்டிங்கன்னா மக்கள் வந்து ஒரு முடிவு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, டிவிக்காவா நாம் தமிழரா அப்படி முடிவு பண்ணும்போது சீமானுடைய வார்த்தைகள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் விஜய் எதுவுமே பேசவே இல்லைங்க, அவர் பாட்டுன்னு வராருங்க, அவர் வந்து ஏதோ பிரச்சனை பண்ண வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு, போயிடுறாருங்க. இவர் ஏங்க மேலே விழுந்து விழுந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் வந்து அட்டாக் பண்ண மக்கள்கிட்ட ஒரு பேச்சு வருது.
இப்போ இந்த நிகழ்வை பார்க்கும்போது அதாவது சீமான் அவர்கள் நேரடியாகவே விஜயை அட்டாக் பண்ணுவது, விஜய் வந்து கண்டுகொள்ளாமல் திமுக எதிர்ப்பு.
இல்லை அட்டாக் பண்ணலாம் சார், அட்டாக் பண்ணலாம். அதாவது என்ன கொள்கை என்ன தத்துவம் என்னெல்லாம் கேட்கறதுலாம் இல்லை, ஒரு வரம்பு மீறி போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, எப்படி இருந்தாலும் விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர். நீங்கள் வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து எடப்பாடியை நீங்கள் எப்படி நீங்கள் வந்து ஒரு கட்சி தலைவராக பார்க்குறீங்களோ, எப்படி மு க ஸ்டாலின் ஒரு கட்சி தலைவராக பார்க்குறீங்களோ, எப்படி உதயநிதியை நீங்கள் வந்து ஒரு கட்சி தலைவராக நீங்கள் பார்க்குறீங்களோ, அப்படி தான் வந்து நீங்கள் வந்து விஜய் நீங்கள் பார்க்கணும். விஜய் மீது மட்டும் நீங்கள் கூடுதல் பார்வை நீங்கள் பார்க்க முடியாது இல்லையா? அப்படி தான் நம்ம ஒரு நியாய பார்வையில் பார்த்தோம்னா விமர்சனமே பண்ணக்கூடாது, அட்டாக் பண்ணலாம் தானே, அரசியல் ரீதியாக அட்டாக் பண்ணலாம். ஆனால் ஒரு எல்லை மீறி விமர்சிக்கும் போது அவங்க எடுக்கிற உத்தியின் மூலமாக என்ன ஆகுது கேட்டால் சீமான் வந்து சிறுமைப்படுத்தப்படுறாரு அப்படின்ற ஒரு வருத்தம் வந்து நாம் தமிழர் கட்சியிலேயே இருக்குது. ஏன்னா சின்ன பிள்ளைகள்லாம் விட்டு வந்து அவர் வந்து பேசுகிறாரு. அப்போ இவர் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாட்டை மாதிரி வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடியவங்கெல்லாம் அதுக்கு அடுத்த லெவலுக்கு போகிறாங்க, தர லெவலுக்கு இறங்கி இன்னும் கீழே வந்து பாதாளத்தில் போகிறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா பெண்கள் குறித்து பேசுறது. இங்கே ஒரு பார்வைன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து என்னதான் சாட்டை வந்து நான் வந்து ஒரு ஊடகவியலாளர் சொல்லிட்டால் கூட சீமானுடைய குரலாக தான் வந்து அது பார்க்கப்படுது, அது யாருமே மறுக்க முடியாது. அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த கட்டம் அவங்க புகார் நோக்கி போகிறாங்க. இதெல்லாம் எதனால் நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு அரசியல் எதிர்ப்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வரம்பு இல்லாமல் போயிடுதுன்ற நான். அது வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்கு மைனஸ் ஆகுதுன்ற நான். சீமானுடைய ஒரு பிம்பம்ன்றது, சீமான்றவர் வந்து யாருக்கு ஒரு போராளி, அந்த கட்சியில் இருக்க தம்பிகள் பார்க்கறதுன்றது ஒரு போராளியாக பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்களும் நானும் பார்க்கலனா கூட அவன் வந்து ஒரு போராளியாக பார்க்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு போராளி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களை வச்சு வந்து அடிக்கிறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு உத்தியாக எடுத்துருக்குது தவெக. அது வந்து ஒரு டேமேஜ் தானே, அது யாரும் விரும்ப மாட்டாங்கல்ல, சீமானுடைய தம்பிகளும் விரும்ப மாட்டாங்க.
இல்ல இப்போ
அந்த மாதிரி வந்து சீமான்கிட்ட இருக்கிற வளர்ப்பும் அப்படி கிடையாது. எந்த யாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து மேடையில் வேணாலும் பேசுவாங்க ஒரு ஆக்ரோஷமாக ஆவேசமாக. ஆனால் வந்து ஒரு பைட் எடுக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படி பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பார்க்க முடியும். இவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க, திட்டமிட்டு பண்ணுறது தான். சீமானை வந்து சின்ன பசங்களை வச்சு அவன் பைத்தியக்காரன், அவனை வந்து பார்த்தீங்கன்னா அவனை வந்து அவன் சாவ போகிறான், அவன்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னும் போது அப்போ ஒரு தலைவர் இல்லை. சீமான் வந்து ஒரு மக்கள் தலைவராக இருக்கும்போது ஒரு எட்டரை பர்சன்ட் ஓட்டு வாங்கின ஒரு தலைவர் வந்து ஒரு சின்ன பசங்களை வச்சு அட்டாக் பண்ணுறது அது மோசமான உத்தி தான். அது அந்த உத்தியை வந்து தவெக பண்ணுது. அப்போ அது நம்ம கேட்டோம்னா பதில் என்னன்னு கேட்டால் ஒரு தலைவர் வந்து பேசலாமாங்க இப்படி அப்படின்னு. அப்போ அங்கே வந்து நான் நினைக்கிறேன் தவெக தரப்புலையும் நாம் நாம் தமிழர் தரப்புலையும் வந்து அங்கே யாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியேஷன் பண்ணக்கூடிய ஆட்கள் யாருமே அங்கே இல்லை. இருந்தாங்கன்னா நீங்கள் அப்படி தலைவர் அப்படி பேசாதீங்கன்னு சொல்கிறதுக்கு சீமானையோ அல்லது விஜய் தரப்பில் வந்து தவெக தரப்பில் வந்து சின்ன பசங்களை வச்சு இப்படி பேசாதீங்கன்னு சொல்கிறதுக்கோ அங்கே ஒருங்கிணைப்பு யாரும் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மீடியேஷன் பண்ணுறதுக்கு யாரும் அங்கே சரியான நபர்கள் இல்லை. அந்த கட்சியிலேயே ஒருத்தர் ஃப்ரெண்ட்லியாக பேசிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து நிர்வாகிகள் கிட்ட ரெண்டு தரப்புல நிர்வாகிகள்கிட்ட யாரும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ சீமான் அவர்களுடைய நேரடியாக விஜய் குறித்து எல்லை மீறிய அட்டாக் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தன் தலையில தானே மண்ணை அள்ளி போடுகிறார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இது பலவீனமாகும்னு நினைக்கிறேன் சார். அந்த இல்லை அந்த இது இல்லை இல்லை இப்போது என்ன நடக்குதுன்னா பொதுவான ஒரு பார்வை இருக்குது.
அதான் கட்சியுடைய வாக்கு வங்கி சரிவை சந்திக்க போகுது, கூட இருக்கக்கூடிய தம்பிகளை.
இப்போ வந்து விஜய் இந்த இந்த கேள்விக்கு பதில் நம்ம தேடணும்னா சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே இந்த கேள்விக்கான பதில் தேடணும். இப்போ விஜய் வந்து வந்துட்டார் அப்படின்னு சொல்லணும். அவர் வேணா வரேன் வரேன்னு வேணா சொல்லினா இருக்கலாம். விஜய் வந்துட்டார். இப்போ விஜய் வந்தது வந்து எந்த வாக்கு வங்கியை அவர் வந்து டேமேஜ் பண்ண, இப்போ புதுசாக ஆகாயத்துலேருந்து கொட்ட போகிறதில்ல, சரிங்களா? புதிய வாக்காளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கணிசமான இருப்பாங்க. ஆனால் அந்த புதிய வாக்காளர்களை தாண்டி, அதான் இந்த தேர்தலில் வந்து பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களும் நான் சொல்லவே இல்லை. ஏற்கனவே இருக்கிற அந்த கட்சியில் இருக்கிற வாக்கு வங்கியில் எந்த வாக்கு வங்கியை ஒரு டேமேஜ் பண்ண போறாருன்னு சொல்லி வரும்போது பரவலான ஒரு பேச்சு இருக்குன்னு. சீமானுடைய வந்து வாக்கு வங்கி பலம் என்ன, அந்த முப்பது லட்சம் வாக்கு வந்து பலம்னு கேட்டால் இளைஞர்கள் தான் அப்படின்னு. அப்போது வந்து சீமானுக்கு தான் முதல் டேமேஜ்ன்ற மாதிரி அப்படி ஒரு நெரட்டிவ் வந்து பேசப்படுது. ஆனால் உண்மையிலேயே என்ன நடக்க போகுதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய எண்ண போக்கில் சொல்லலாம். இல்லைங்க திமுக தாங்க இது டேமேஜ், ஏன்னா ஒரு அரசியல் எதிரின்னு சொல்லிட்டாரு. என்ன இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து பலவீனமாயிட்டு வருதுங்க, அங்கே வந்து வந்து மு க ஸ்டாலினுக்கு வந்து எதிரான ஒரு குரல் வந்து விஜய் கொடுக்குறாரு. அது அதையும் தாவேக்கலை அதையும் தந்திரமாக பண்ணுறாங்க. என்ன சொன்னாங்க, தந்திரம் தான் அது கிட்டத்தட்ட. எப்படின்னா என்னதான் எடப்பாடி வந்து மு க ஸ்டாலினை வந்து கடுமையாக வந்து ஆட்சி மீதான குறைகளை அப்படி இப்படின்னு சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட ஒரே ஒரு குரலுக்கு வந்து அவர் இப்போ எடப்பாடியோட பத்து குரல், விஜயோட ஒரே ஒரு குரல் இருக்குல்ல, ஏதோ ஒரு குரல், அதான் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களேன்னு சொல்கிற அந்த ஒரு வார்த்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி சொல்லக்கூடிய அந்த பத்து வார்த்தைக்கு சமமாயிடுது. அது நான் மக்கள்கிட்ட பார்க்குறேன். ஏன்னா எடப்பாடி தினமும் பேசுகிறாரு, அவருக்காக பல ஐடி விங்குகள் வேலை செய்யுது, தினம் ரெண்டு ஐடி விங்குகளை சேர்க்குறாங்க, பேசி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான கேன்வாசிங் பண்ணியே சேர்க்குறாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பேசக்கூடிய அந்த ஒரு வார்த்தை வந்து எடப்பாடி பேசக்கூடிய ஒரு பத்து வார்த்தை, அதாவது திமுக தரப்பை எதிர்த்து, அதாவது மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து பேசக்கூடிய அந்த வார்த்தை வந்து ரொம்ப வலிமையாக இருக்குது. அப்போ இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாம் தமிழர் பொறுத்த வரைக்கும் கேட்டால் அவர் வந்து எதுவுமே கண்டுக்காமல் விலகி போகிறதே ஒரு பக்கம் வந்து அது வந்து சீமானுக்கு முக்கியத்துவமே இல்லை அரசியல்ன்ற மாதிரி தான் அவங்களுடைய நடவடிக்கை இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து நீங்கள் சொன்னீங்களா தானா மண்ணாளி போட்டுருங்க, ஒரு வரம்பை மீறி போக வேணாம்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து நாம் தமிழருக்கு இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூன்று, அதாவது கேட்டால் இருக்கிற கட்சிகளுக்கு ஒரு மாற்று அரசியல் தனித்து போட்டி அப்படின்னும் போது மூன்று கட்சியிலுமே தான் வந்து சமமாக வந்து அவர் எதிர்த்தாதான் வந்து சீமானுக்கு வந்து அது சரியானதாக இருக்கும்னு என்னுடைய பார்வை. நீங்கள் வந்து திராவிட கட்சிகளை விட்டுட்டு விஜய் மட்டுமே இலக்கு வச்சிங்கன்னா அது வந்து பரவலான ஒரு கருத்து இருக்குல்ல, எப்படி இருந்தாலும் வந்து வாக்கு வங்கி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சேதாரம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழுக்கு தான் இருக்குது. அதை வந்து சீமானே ஒத்துக்கிற மாதிரி ஆகிடுது. ஏன்னா நீங்கள் உங்களோட இலக்கு நீங்கள் யாரை வைக்கிறீங்கன்னா வெறும் விஜய் மட்டுமே வைக்கிறீங்க. ஏன் அப்போது இங்கே வந்து விஜயோட வந்து இன்றைக்கும் நான் சொல்கிறேன், விஜய் வந்து யாருடைய வாக்கு வங்கியை பிரிக்க போகிறாருன்றது வந்து வந்து அவங்கவுங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. ஆனால் யாராவது துல்லியமாக சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. பரவாயில்ல, சில பேர் சொல்ல கேட்டால் சீமான் கட்சி காலி அப்படின்னு பேசுவாங்க. அதை வந்து சீமான் நம்பக்கூடாது இல்லை. சீமான் பொறுத்த வரைக்கும் அவருடைய இலக்கில் அவர் எப்பவும் இருக்கிற மாதிரி கேட்டால் திராவிட கட்சிகள் எதிர்ப்பு, தவெக எதிர்ப்பு கூட அவர் பண்ணிக்கிட்டோம், அதை பற்றி இல்லை. ஆனால் வந்து ஒரு இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க விஜய் தான் இலக்குன்னு வைக்கும்போது எப்படி இருந்தாலும் வந்து இங்கே ஒன்று இருக்குது சார். கேட்டால் விஜய்க்கு வந்து இந்த தட்பம் எப்படி இப்போ நான் காலையில் வரும்போது வெயில் அடிச்சுது, அப்புறம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து லேசாக வந்து மேகமூட்டமாச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வெயில் காயுது, திருப்பி மேகமூட்டம், இப்படி அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா தட்பவெட்பம் மாறி மாறி தான் வரும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வந்து ஏற்கனவே நாம் வந்து முழுக்க முழுக்க வந்து திமுகவையும் அண்ணா திமுகவையும் சாடி தான், அதுவும் குறிப்பாக திமுகவை கடுமையாக சாடி தான் வந்து இந்த சீமானுக்கு அந்த வாக்கு வங்கியை அந்த வாக்கு வங்கியை வந்து இழக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கடுமையாக தாக்கும்போது நாளைக்கு அரசியல் சூழல் மாறும்போது இந்த வார்த்தைகள்லாம் நிற்கும்ல, இந்த வார்த்தைகள் நின்றுமே. ஒருமையில் போக வேணாம்னு நான் நினைக்கிறேன். சீமான் பொறுத்த வரைக்கும் கேட்டால் தம்பின்றது வேற சார், நான் என் தம்பி வருவான் போவான்றது வேற. ஆனால் டே போடா வாடா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அது சரியானது இல்லை. அது என்னுடைய பார்வையில் வந்து கேட்டால் அப்படி பேசும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவர் திமுக வந்து எதிர்ப்பை வந்து விட்டு விலகிறாருன்ற அந்த வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா சீமானுடைய தம்பிகளே நம்புவாங்க. அப்படி ஆகுது. இது வந்து நான் பாரபட்சம்லாம் பேசுகிறேன், எனக்கு யாரும் வந்து வேணுன்றதோ வேணான்றதோ பேச வந்து நான் அந்த அந்த எண்ணத்தில் நான் பேசுகிறேன். எந்த விருப்பு வெறுப்பு இல்லாமல் நான் பேசுகிறேன். இருக்கிறத துல்லியமாக சொல்லணுன்றது என்னுடைய எண்ணம்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சார்.